மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் புதன்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் ஒன்றாவது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும்பொழுது இன்று அதாவது பதினேழு ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குங்க. இன்று காலை நல்ல நேரம் ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை நல்ல நேரம். பின்பு மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். இன்றைய தினத்தில் அதாவது மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை ராகு காலம். யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை யமகண்டம். ஸோ கவனமாக இருக்க வேண்டும் இன்றைய தினத்தில். அதுவும் குறிப்பாக இந்த ராகு காலம் மற்றும் இந்த யம யமகண்டம் இந்த இரண்டு நேரங்களில் சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும்பொழுது ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதாவது புதிய முயற்சிகள் எடுக்க வேண்டாம். மீன ராசியில் உள்ள பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்று புதிய தொழில்கள் நீங்கள் துவங்கலாம். காரணம், உங்களுக்கு இன்று சந்திராசிரமம் இல்லைங்க. இன்று உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. மேஷ ராசியில் யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த அதிபதியாகிய செவ்வாய் பகவான், அதாவது ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாய் இருவரும் இணைந்து ரிஷபத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு இடம் பெயர்கிறார். கூட வந்து யாருக்கான்னு பார்த்தீங்கன்னா புதன் மற்றும் சுக்கிர பகவான் வீற்றிருக்கின்றார்கள். கன்னியில் கேது பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். அதனால் வந்து இன்னைக்கு யாரு சந்திராசிரமம் வந்து ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மீனராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் சொல்லிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு நமக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வரக்கூடிய ஒரு தலைப்பு ராசி பலன்களை பார்க்கலாங்க. வாங்க. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் இருக்கக்கூடிய இடம் அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் குரு செவ்வாய் இருவரும் இணைந்து இருக்கிறதுனால ரொம்ப பல விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அதுவும் இன்று உங்களுக்கு வந்து சந்திராசிரமம் எதுவும் இல்லாதனால துவங்கலை ஒன்றும் சந்திராசிரமம். அதனால் இன்றைக்கி வந்து முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, முக்கியமான நண்பர்களை போய் பார்க்கறது, புதிய காரியங்களை துவங்குதல், இவ்வாறான விஷயங்கள் எல்லாமே மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சிறப்பாகவே இருக்குங்க.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதியாகிய சுக்கிர பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். அதாவது உபஜயஸ்தானத்தில் உடன் வந்து சூரிய பகவான் புதன் இருவரும் இணைந்து செயல்படுகிறார்கள். அதனால் வண்டி வாகனம் ஓட்டுநர்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ட்ராவல்ஸ் வச்சுருக்கவங்க யாராக இருந்தாலும் சரி, வாகன ஓட்டுநர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். நல்ல ஒரு அதிக வருவாயை பெறக்கூடிய நிலை உண்டு. அதே மாதிரி மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கிறவர்களுக்கும் நல்ல அதிகமான ஆர்டர்களை நீங்கள் பெறுவீர்கள். மற்றும் மேலதிகாரிகளுடைய நட்பையும் அன்பையும் பெறக்கூடிய ஒரு நிலை உண்டு. இன்று பதவி உயர்வோ அல்லது இன்சென்டிவ் அதிகமாக வாங்குவதற்கோ இன்று வாய்ப்புகள் உள்ளதுங்க. காரணம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். உங்கள் ராசியிலேயே குரு பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் கொஞ்சம் முன்கோபங்கள் வரும். தயவு செய்து முன்கோபத்தை குறைத்து விட்டால் பல விதங்களிலும் தங்களுக்கு மேன்மையே நிகழும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் அதாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் இருக்கக்கூடிய ஸ்தானம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் ராசிக்கு புதனோட நிலை ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். அவர் இருக்கிறது அப்படின்போது இந்த புதன் அந்த உங்களோட ராசியிலேயே, அதாவது ராசிக்கு தனஸ்தானம் என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்தானத்தில் இப்போ ராசியிலேயே இருந்த அந்த சூரியனுடன் சஞ்சரிக்கின்றார். அதாவது இரண்டாவது ஸ்தானத்தில் கடகத்தில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிர பகவான் இவங்கெல்லாம் வந்து ஒன்றாக இருக்கிறது ரொம்ப விசேஷம் சொல்லலாம். புதாதி யோகம் இருக்குது, புத சுக்கிர யோகம்னு பல்விதமான யோகங்களை பெறக்கூடிய நிலை மிதுனராசி அன்பர்களுக்கு உண்டு. இன்றைய தினம் அதாவது தொழில் சம்மந்தப்பட்ட வியாபாரம் நிமித்தமாக வெளியூரோ அல்லது கொஞ்சம் நீண்ட தூர பயணங்களோ மேற்கொள்ள நேரிடும். அது உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான விஷயத்தை உங்களுக்கு தரும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி சந்திர பகவான் அவங்களும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கிறனால நிச்சயமாக அதாவது தாயாரோட உடல்நலம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கொள்வது நல்லது. அவங்களுடைய மருத்துவ செலவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது மிக அவசியம். உங்களுடைய மூன்றாவது இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் அதிபதி சூரிய பகவான் தனஸ்தானத்தில் இருப்பதால் சகோதர சகோதரி வழிகளாலும் உங்களுக்கு நன்மையே நிகழும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். சந்திரன் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் குடியிருக்கிறாருங்க. இதனால் இன்னைக்கு என்ன மாதிரியானா ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க கடகராசி அன்பர்களுக்கு. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சம் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லுவாங்க, ஐந்தாவது ஸ்தானம். அந்த இடத்துல வந்து சந்திரன் இருக்கிறது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், அல்லது வந்து பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்பங்கள் உண்டாகும். இன்று வந்து பிள்ளைகளால் உங்களுக்கு லாபங்கள் உண்டாகும். அவர்களால் ஒரு நல்ல ஒரு பெயரும் ஒரு மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஒரு தினமாக இன்னைக்கு இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு, அதாவது கடகராசி அன்பர்களுக்கு, அதாவது நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த ஒரு காரியம் இன்று நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக உள்ளது. வாழ்த்துக்கள்.
சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் இன்று, அதாவது ஆடி மாதம் இல்லையா, அதாவது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கடக ராசியில் வந்திருக்காருங்க. கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கையும் இருக்கிறதுனால பல்வேறு விதங்களிலும் உங்களுக்கு நல்ல விஷயங்களே நடக்கும். அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஃபாரின் போகக்கூடிய எண்ணங்கள் இருக்க இருக்கவங்க கூடிய சிம்மராசி அன்பர்கள் மற்றும் வந்து வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலம் கட்டம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. இன்றைய தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குண்டான விண்ணப்பங்கள் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, விண்ணப்பங்கள் அனுப்புறது, விசாக்கு ட்ரை பண்ணுறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கி வந்து சாதகமாகவே அமைகிறது. அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுவது நல்லது. ஏன்னா தேவையற்ற சில பிரச்சனைகள்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மிகவும் கவனம் தேவை. வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவர் வந்து அதாவது லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாவது இடம், அதாவது உப ஜெய ஸ்தானம் என்று சொல்வாங்க. அந்த இடங்களில் தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும், அதாவது கர்ம, அதாவது சொல்லுவாங்க முக்கியமான விஷயம் என்னன்னா தர்ம கர்மாதிபதி யோகம்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த கிரகங்கள் இருவருமே இணைந்து லாபஸ்தானத்தில் இருப்பதால் கன்னிராசி அன்பர்களுக்கு பெரிய அளவில் தொகைகள் வந்து சேரும். மற்றும் அதாவது இன்சூரன்ஸ் பணம், அதாவது வாரா கடன்கள் இவையெல்லாம் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அதற்கு கொஞ்சம் கொஞ்சம் செலவு அளிக்க வேண்டிய ஒரு சூழலும் உண்டாகிறது. ஆனால் அதற்கேற்ப லாபத்தை இன்று நீங்கள் ஈட்டுவீர்கள். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் தொழிற்ஸ்தானத்தை விட்டிருக்கின்றார். உடன் வந்து பார்த்தீங்கன்னா புதன் மற்றும் சூரிய பகவானும் அதாவது பத்தாவது இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் அங்கு இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் பொதுவாகவே பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். இங்கு மூன்று கிரகங்கள் உள்ளதால் துலாம் ராசி அன்பர்களுக்கு வேலை இல்லை என்று சொல்லவே முடியாதுங்க. ஏதாவது ஒரு வேலை வந்து கொண்டே இருக்கும். அது மட்டுமின்றி இன்று மூன்று துறைகளில் இருந்து உங்களுக்கு பணம் வரக்கூடிய ஒரு வழி உண்டாகிறது. பாருங்க, உங்களுடைய ராசிக்கு, அதாவது துலாம் ராசி அன்பர்களுக்கு தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாயோடைய நிலை வந்து அஷ்டமஸ்தானத்திலிருந்து தனஸ்தானத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு பண வரவுக்கு வழி உண்டுங்க. அதுவும் குறிப்பாக ரியல் எஸ்டேட் கமிஷன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு லாபத்தை ஈட்டலாம். வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாயோட நிலை எங்கே இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா களத்திர ஸ்தானத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகத்துடன் இணைந்து உள்ளது. அதாவது குரு மற்றும் செவ்வாயும் இணைந்து இருப்பதால் மிக விசேஷம்னு சொல்லலாம். அதாவது குரு மங்கள யோகத்தை பெற்று அங்கே உங்களுடைய சம சப்தமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் நிச்சயமாக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகள் இன்று தரப்போகிறது. இன்றைய தினத்தில் குறிப்பாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேயே சந்திர பகவானும் அங்கே பிரவேசிக்கின்றார். ஆதலால் உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் நிகழும். அதாவது மருத்துவ செலவிற்கு வந்து கொஞ்சம் கம்மியாகக்கூடிய ஒரு விஷயமும் இருக்குது. ஆப்ரேஷன் வரை செல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு குறையக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படுகிறது. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் களத்திரஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுடைய குடும்பமும் உங்களுக்கு உங்களுடைய பண வரவுக்காக உங்களுடைய தொழிலுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளது. பயன்படுத்திக்குங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உப ஜெயஸ்தானத்தில் பிரவேசிக்கின்றார். அஷ்டமஸ்தானத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு உள்ளதால் கொஞ்சம் இதுவும் அதுவுமாக இரு சிந்தனைகளாக நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு தருணமாக உள்ளது. காரணம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திலையும் மூன்று கிரகங்கள் உள்ளது. ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்திலும் இரண்டு கிரகங்கள் உள்ளது. உங்களுக்கு காப்பாற்றக்கூடிய ஒரு கிரகம் இது சனி பகவான் உங்களுக்கு மிகவும் பக்கபலமாக உள்ளார். எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அவர் உங்களுக்கு அதாவது உடன் இருந்து உங்களுக்கு போராடி நிச்சயமாக நல்ல விஷயங்களை உங்களுக்கு தருவார். உங்களுடைய சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். பத்தாவது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். இதன் காரணமாக உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் நிகழும். அது குறிப்பாக ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மனம் நாடும். ஒரு சிலர் ஆன்மீக யாத்திரைகள் மேற்கொள்வார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பெறுகின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனியுடைய நிலை வந்து மிக சிறப்பாகவும் உள்ளதால் உங்களுடைய களத்திர ஸ்தானத்தில் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது சு சந்திரன் இருக்காங்க இல்லையா, அந்த சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்காருங்க. இதன் காரணமாக கணவன் மனைவி உறவு ரொம்ப மேம்படும் சொல்லலாம். அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கும், நல்ல ஒரு புரிதலும் உண்டாகும் மகர ராசி அன்பர்களுக்கு. இன்றைய தினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு பல விதங்களிலும் மேன்மை உண்டு. அவர்களால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினத்தில் உங்களுடைய அதாவது தனஸ்தானாதிபதி சனி பகவானும் ஆட்சியுடன் இருப்பது மட்டுமின்றி இன்று சந்திரனுடைய நிலை மிக அருமையாக இருப்பதால் நிச்சயமாக கணினி துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு எதிர்காலங்கள் உண்டு. வாழ்த்துக்கள்.
கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் அவர் ஆட்சி பெறுகின்றார். மற்றும் உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை மிக அருமையாகவே இருக்கின்றாருங்க. எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கறச்ச, அதாவது அஷ்டம ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய ருணரோகஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதனுடனும் வீற்றிருக்கிறாருங்க. யார்? நம்ம சூரிய பகவான். அப்படி இருக்கும்பொழுது என்ன மாதிரியான விஷயங்கள் கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் என்று பார்த்தீர்கள் என்றால், அவர்களுக்கு எதிர்பாராத ஒரு சில நன்மைகள் உண்டாக போகுது. அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு லாபங்களும் உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வும் கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு அதுவும் சந்திர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பிரவேசிப்பதால் உங்களுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்று சந்திராசிரமம்ங்க. ஸோ சந்திராசிரமத்தை அன்னைக்கு புதிய முயற்சிகள் எடுக்க வேண்டாம். ஆனால் நிச்சயமாக பண வரவுக்கு இடம் உண்டு, கவலை வேண்டாம். இன்றைய தினம் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு ஏற்றுமை நிகழும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி செவ்வாய் பகவானும் மிக அருமையாகவே உள்ளதால் நிச்சயமாக மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை இன்று ஈட்டலாம். இன்று முக்கியமான முடிவுகள், முக்கியமான ஒரு விஷயங்களை வந்து நீங்கள் தடையிட வேண்டாம், அதனை ஒத்தி போடுவது நல்லது. அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மீனராசி அன்பர்களுக்கு ஒரு சிலர் வந்து கிளைகளை ஆரம்பிக்கலாம்னு நினைப்பீங்க, ஆனால் அது இன்று செய்யாதீங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக நம்ம வந்து என்ன பார்க்கணும், இந்த ஜோதிட கருத்துக்களில் தினமும் ஒவ்வொரு தலைப்பில் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம என்ன தலைப்பு பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இப்போ வந்து ஒரு திருமண பொருத்தம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. ஏன்னா வாழ்க்கைன்றது ஒரு ஆயிரம் காலத்து பயிர் என்று சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு திருமண பொருத்தத்தில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம்னாலே அடுத்தது என்னது, சந்ததின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து குழந்தை பாக்கியம் இருக்கா அப்படின்னு, அதுவும் நல்ல சந்ததியாக இருக்கணும் இல்லையா. இப்போ நிறைய குழந்தைங்க வந்து அதாவது ஸ்பெஷல் சைல்டாக ஆடுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தவறான பெண்களுடன் அவங்களோட கொஞ்சம் சேர்க்கையாக இருந்து வெளியிடங்களுக்கு சென்று வரக்கூடிய ஆண்களும் இருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது அது மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது நம்ம தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி கணவர் வந்து குடிக்கிறாங்க இல்லையா, மது பழக்கம் உள்ள விஷயங்கள்லாம் இருக்குது. அதுவும் நம்ம ஜாதகத்திலேயே கண்டுபிடிக்க முடியுங்க. இவங்க வந்து ரொம்ப அடிக்ட் ஆகிடுவாங்க, தண்ணி நிறைய பேர் சாப்பிடுவாங்க இல்லைன்னு சொல்ல நிறைய பேர் அடிக்ட் ஆவாங்க, அடிக்ட்னா அடிமை ஆவாங்க. இது மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஸோ வந்து இந்த விஷயம். அப்புறம் இதெல்லாம் விட தாண்டி பொருத்தம் பார்க்கும்போது எது ரொம்ப அத்தியாவசியம் அப்படின்னு பார்க்கறச்ச ஆயுளுங்க. ஏன்னா வாழ்க்கை ஃபுல்லாக நீண்ட ஆயுளுடன் இருவரும், அதாவது இவங்க சுமங்கலியாகவும் இருக்கணும், அவங்களுக்கு தீர்காயுளாகவும் இருக்கணும். இது மாதிரி விஷயத்திற்கு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா இருவருடைய ஆயுள் ஸ்தானங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டுங்க. இது மாதிரி விஷயங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே இருந்தாலும் இப்போ நல்லா என்ன சொல்லுவாங்கன்னா நல்ல கேரக்டராக இருப்பாங்க, ரொம்ப பாசமாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க. வெறும் அன்பை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும் இல்லையா? அப்படின்னும் பொழுது அவங்க இவங்கள காப்பாற்ற முடியுமான்ற ஒரு தன்மை இருக்குல்ல, அது ரொம்ப அவசியமான ஒரு விஷயங்க. தன்மை அப்படின்னு பார்க்கும்பொழுது முக்கியமான தன்மை என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அதாவது உத்தியோகம் புருஷ லட்சணம்னே அந்த பெயரே வந்திருக்கு. ஸோ அப்படின்னும் பொழுது கணவர் வந்து நிச்சயமாக சம்பாதிச்சே ஆக வேண்டும்ன்ற ஒரு விஷயம் இருக்குங்க. ஏன்னா குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு குடும்பத் தலைவனாக இருந்து செயல்பட வேண்டும். இது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளார நிறைய பேர் ஏட்டி போட்டியாக செயல்படுறது சொல்லுவாங்க இல்லையா, அவங்க எப்போ பார்த்தா எலியும் புனையுமா இருக்காங்க அப்படின்னு. ஸோ இது மாதிரியான விஷயங்களையும் நம்ம தவிர்க்க வேண்டுங்க. ஸோ அதற்கெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால் அவங்கவுங்க ஜாதக பொருத்தம் ரொம்ப முக்கியங்க. அந்த ஜாதக பொருத்தத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறையா இப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜாதக ராசி பொருத்தங்கள் நல்லபடியாக இருக்கும். ஆனால் அப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். அப்புறம் ஒருத்தர் ஒரு சிலருக்கு குழந்தை ஸ்தானம் ரொம்ப அருமையாக இருக்கும், பார்த்திங்கன்னா வந்து ஆயுள் ஸ்தானம் கம்மியாக இருக்கும். இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து எதில் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்த்து, அதை இருவருடைய கட்டங்களையும் நம்ம நன்கு அலசி ஆராயும் பொழுது நிச்சயமாக நம்ம அது கண்டுபிடிக்க முடியுங்க. இது மாதிரி நிறைய பேசிக்கிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அடுத்தபடியாக வந்து நம்ம என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன பொருத்தங்களுக்குண்டான விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சிருப்பீங்க. சரி, அப்போ நம்ம ஜாதகம் பார்க்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த தலைப்பில் என்னென்னு பார்த்தீங்கன்னா லக்னங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. எல்லாமே இந்த ராசியை மட்டுமே எடுத்துக்கிறாங்க. இந்த நட்சத்திரம் பொருந்து தான், அந்த நட்சத்திரம் பொருந்து தான், என் பொ என் பொண்ணு ரிஷப ராசி, இந்த ரோகிணி நட்சத்திரம், பையனுக்கு வந்து இந்த ராசி இந்த நட்சத்திரம் சொல்கிறாங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஆகுதா இல்லையா மேடம், இப்படி வெறும் நட்சத்திர பொருத்தங்களை மட்டுமே வைத்துக்கொண்டு எல்லாமே பார்த்து இன்னைக்கு திருமணம் செஞ்சு விடுறாங்க. அது ரொம்ப தப்பான ஒரு காரியம். என்ன காரணம்னா லக்னம்ன்றது இருக்குங்க. லக்னம்ன்றது தான் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயமே. என்ன லக்னம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ராசின்றது உடல் மாதிரியும் லக்னம் என்பது உயிர் மாதிரியாகவும் இருக்குங்க. சரி, ராசி லக்னம் இரண்டு கிரகங்கள் ரெண்டுமே வந்து அருமையாக இருக்க வேண்டும்ன்றது ஒரு முக்கியமான விஷயம். சரி, இப்போ வரக்கூடிய ஜாதகக்காரங்களுக்கு வந்து என்ன லக்னம் இருக்க அமையும் அப்படின்னு பார்க்குறச்ச அது வந்து இவங்களுடைய லக்னமும் அவங்க லக்னமும் மேட்ச் ஆகுதா இல்லையான்ற விஷயங்களும் நம்ம நிச்சயமாக பார்த்தே ஆகணுங்க. அதன்படி பார்க்கும்பொழுது என்னென்ன லக்னங்கள் நமக்கு ஆகாத லக்னம்ன்ற விஷயங்கள்லாம் இருக்குது, அது நிறைய பேர் தெரியாது. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயங்க. எப்படி அப்படின்னு பார்க்குறீங்களே, அதுவும் நான் சொல்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பொதுவாகவே மேஷ லக்னம் எடுத்துக்கோங்களேன். அதை பொதுவாக வந்து பத் பொதுவான விஷயம் முதல்ல தெரிஞ்சுங்க, அப்புறம் நான் லக்னத்தை பற்றி இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது லக்னமாக நம்மளுடைய லக்னத்துலேருந்து அவங்க வந்து ரெண்டாவது லக்னமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி நம்மளுடைய லக்னத்துலேருந்து அவங்க வந்து நான்காவது லக்னமாக இருக்கக்கூடாது. நம்மளுடைய லக்னத்துலேருந்து அவங்க ஆறாவது லக்னமாகவும் இருக்கக்கூடாது. நம்மளுடைய லக்னத்துலேருந்து அவங்க அஷ்டமஸ்தானம் எட்டாவது லக்னமாகவும் இருக்கக்கூடாது. நம்முடைய லக்னத்துலேருந்து அவங்க பன்னிரெண்டாவது லக்னமாகவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நம்மளுடைய லக்னத்துலேருந்து பத்தாவது லக்னமாகவும் அவங்க இருக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இதுக்கு வந்து நம்ம பேசிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க, எதனால் இந்த லக்னங்களை ஒதுக்க வேண்டும்ன்ற விஷயங்களையும் இப்போ நம்ம கண்டறியலாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உதாரணமாக அதாவது இந்த மேஷ லக்னம் கூட எடுத்துக்கலாம். நம்ம மேஷ லக்னத்துக்கு இரண்டாவது லக்னம் என்னது? ரிஷப லக்னம். ஸோ இப்போ ரிஷப லக்னம் காரங்களை திருமணம் செஞ்சால் மேஷ லக்னக்காரங்க நல்லா இருப்பாங்களா அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்திலிருந்து எண்ணி வரும்பொழுது மேஷ லக்னம் விரயஸ்தானமாக ஆகுது. அதே மாதிரி மேஷ லக்னத்திலிருந்து எண்ணி வரும்பொழுது தனஸ்தானத்தில் ரிஷபத்துக்குள்ள இருக்காங்க. ஸோ வந்து மேஷ லக்னக்காரங்களுக்கு அவங்க தனக்காரங்களாகவும், ரிஷப ராசி லக்ன லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது விரயஸ்தானமாகவும் ஆயிடுதுங்க. ஸோ அவங்கள கல்யாணம் பண்ணிட்டா ஒரே செலவு செலவு செலவுன்ற மாதிரி ஆகிடும். சொல்லுவாங்களே, அட் அட்மிட் ஆறாரு, ஆஸ்பத்திரி போனாலும் இத்தனை லட்சம் செலவாச்சு, அத்தனை லட்சம் செலவாச்சு அப்படின்ற ஒரு விஷயங்களும் இருக்கும். நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க. ஆனால் பயங்கரமான செலவுகள் இவர்கள் மூலியமாக இவங்களுக்கு வந்தே ஆகுன்ற மாதிரி ஜோதிட சாஸ்திரங்கள்ல நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இதுவும் நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து ஓரளவுக்குன்றது இருக்குல்ல, ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுடைய உடல்நிலைக்கு செலவு பண்ணுறது இப்படியே இருக்க முடியாது இல்லையா? நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த ஒரு முக்கியமான விஷயங்கள். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ உதாரண ஜாதகத்தோட பேசுகிறேன். மேஷ லக்னம் வச்சுக்கோங்க. மேஷ லக்னத்துக்கு ரிஷப லக்னம் ஒத்து வராது. அதே மாதிரி மேஷ லக்னத்துக்கு கடக லக்னமும் ஒத்து வராது. மேஷ லக்னத்துக்கு கன்னி லக்னமும் ஒத்து வராது. மேஷ லக்னத்துக்கு விருச்சிக லக்னமும் ஒத்து வராது. மேஷ லக்னத்துக்கு அதாவது தொழிற்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாவது லக்னமான மகர ராசியும் ஒத்து வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேஷ லக்னத்துக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் வந்து ஒத்து வராதுங்க. ஸோ இந்த ஒத்து வராத லக்னங்களை வந்து நம்ம சேர்த்தோம்னா நிச்சயமாக அவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வாய்க்கும். அதற்கு அதையும் நான் உங்களுக்கு தெளிவாக இங்கு சொல்ல விரும்புகிறேன். என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கறச்சா, அந்த மேஷ லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தன லக்னக்காரம் என்று சொல்லக்கூடிய ரிஷப லக்னமாக அமைந்து விட்டால் நிச்சயமாக அவர்கள் வீட்டில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இது விரயஸ்தானம் என்பதால் அவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும், விரயங்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு தன்மைகள் உண்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா மேஷராசி அதிபதி செவ்வாய் பகவான், ரிஷபராசி அதிபதி சுக்கிர பகவான் இருவரும் இணைந்தால் ஒரே அந்த வீரியம், சண்டை சச்சரவுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வாக்குவாதங்கள் வரும், பிரச்சனைகள் வரலாம். தேவையற்ற அந்த மனக்குழப்பங்கள்லாம் வந்து திடீர்னு திடீரென்று ஒரு தவறான முடிவுகளை எடுத்துக்கொள்வது, இவ்வாறான விஷயங்கள் எல்லாமே இந்த லக்னக்காரர்களுக்கு இது மாதிரி விஷயங்களுக்கும் ஏற்படுதுங்க. அது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டுங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மேஷ லக்னத்துக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கடக லக்னமும் ஆகாது. ஏன் சொல்லுங்கள், இப்போ வந்து க அந்த எந்த இடம்னா நான்காவது இடம்ன்றது சுகஸ்தானம். இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு சுகஸ்தானமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அவங்க வந்து தொழில் தொழிலில் கொஞ்சம் போரா போராட்டம் பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. எப்படின்னா மேஷ லக்னத்துக்கு கடக லக்னம் வந்து சுகஸ்தானமாக வந்துடுறாங்க. அதே மாதிரி சுகஸ்தான லக்னம் என்று சொல்லக்கூடிய இந்த இப்போ இந்த கடக லக்னத்துக்கு தொழிற்ஸ்தானமாக யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம். ஸோ தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துல இந்த போட்டி பொறாமைகள்லாம் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் நிச்சயமாக வருங்க. ஸோ அவங்களாம் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும். அதே மாதிரி வந்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி பார்ப்பாங்க கணவன் மனைவிக்குள்ளார, ஒரு குடும்பமாக பார்க்க மாட்டாங்க. எனக்கு நீ செய்ய நான் உனக்கு செய்கிறேன், இந்த மாதிரி ஒரு விஷயமா ஒரு பிஸ்னஸ் மோட்டிவேட், இன்றைக்கி இதில் லாபம் வரும் நாளைக்கு நஷ்டம் வரும்ன்ற மாதிரியே பார்க்கக்கூடியவங்க. அதனால் அதுவும் வேண்டாம். அடுத்தபடியாக நான் சொன்ன வந்து ஆறு எட்டு சஷ்டாசுக தோஷம்ன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. கன்னி லக்னமாக அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி விருச்சிக லக்னக்காரங்களையும் மேஷ லக்னக்காரங்க அவாய்ட் பண்ணியே ஆகணுங்க. ஏன்னா இந்த இரண்டு லக்னங்களும் வந்து அவங்களுக்கு மேட்ச் ஆகாது. காரணம் வந்து கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா இது டெய்லி போராட்டம் தாங்க அவங்க வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஆகிடுங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். அடுத்தபடி அந்த மகர ராசி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எப்படின்னா அதே மாதிரி தான் நான் சொன்ன இந்த தொழில் ஸ்தானம், இந்த சுகஸ்தானம், இந்த காம்பினேஷன்ஸ் இருக்கிறனாலையும் இந்த தொழிலை போட்டி பொறாமன்ற மாதிரி கணவன் மனைவிக்குள்ளார குடும்பத்தில் ஒரு பிஸ்னஸாகவே அவங்க பார்ப்பாங்க. அதனால அவங்களும் வேண்டாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விரயஸ்தானம்னு சொன்னால் மீன லக்னமும் வேண்டாங்க. ஏன்னா வந்து மேஷ லக்னக்காரங்களுக்கு மீன லக்னம் வந்து ரொம்ப விரயமாகவே போயிட்டுருக்கும். ஸோ அதனால் அவங்களும் வேணான்றது தான் என்னுடைய ஒப்பீனியன். ஸோ நம்ம இது ரொம்ப முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும், சரிங்களா? அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது மாதிரி அமைஞ்சிருச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது அவங்கவுங்க ஜாதகம் இருக்குல்ல, அந்தந்த ஜாதகத்தில் என்ன கிரகம் வந்து நமக்கு இவ்வளோ பிரச்சனை பண்ணுது, எந்த லக்னங்களில் அப்படின்னா அதுக்கு ஏற்ற கோவில்களை வந்து சென்று நம்ம வழிபட்டால் நிச்சயமாக கொஞ்சம் அந்த வீரியத்தன்மை குறைஞ்சிரும்ன்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு நல்ல ஜோசியரை பார்த்து இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றதையும் நீங்கள் அறிந்து கொண்டு அதன்படி செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை ஒரு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.